அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் பிப்ரவரி அஞ்சாம் தேதி தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்காங்க. இது வந்து இதோட புதுடெல்லிக்கு வந்து சட்டமன்ற தேர்தல் அங்கே வந்து நடக்குது. அங்கே வந்து மும்முனை போட்டி நடக்குது. சரி, நம்ம ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை பார்க்கலாம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வந்து எந்தெந்த கட்சி போட்டியிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஎம்கே போட்டியிடுது, நாம் தமிழர் கட்சி போட்டியிடுது, அப்புறம் சுயேட்சை வேட்பாளர்கள் ஒரு அறுபத்தொம்போது பேர் சம்திங் அறுபத்தொம்போது பேர்கிட்ட வந்து போட்டி போடுறாங்க. அப்போ எதிர்கட்சி மற்ற கட்சிகள்லாம் வந்து ஏன் போட்டி போடலை அப்படின்ட்டு பா பார்க்கலாம். இப்போ வந்து அதிமுக அதிமுகவுடைய ஒரு அதிக ஓட் பேங்க் இருக்கிற ஒரு பகுதின்னு பார்த்தா கொங்கு பகுதி. அந்த கொங்கு பகுதி சேர்ந்தது தான் வந்து இந்த ஈரோடு. அதே போல் வந்து பிஜேபி பிஜேபிக்கும் அதிக வாக்குகள் கடந்த தேர்தலில் வந்து விழுந்ததெல்லாம் வந்து அந்த கொங்கு பகுதி சார்ந்ததான் வந்து பிஜேபிக்கும் வாக்குகள் விழுந்தது. அப்புறம் தேமுதிக இருக்குது, அப்புறம் மற்ற கட்சிகள் பாமக எல்லாம் இருக்காங்க. பாமக அந்த பக்கம்லாம் வந்து பெரிய அளவில் வந்து ஓட் பேங்க் கிடையாது. அப்போ பிஜேபி அதிமுக இந்த ரெண்டு கட்சி ஏன் வந்து தேர்தலை வந்து புறக்கணிக்கிறாங்க? அதே போல் பார்த்தீங்கன்னா புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்க தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களும் வந்து அந்த தேர்தலை வந்து புறக்கணிச்சிருக்காங்க. அப்போ வந்து இடைத்தேர்தல் ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும் அப்படின்றது வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்சது ஒன்றுதான். ஆனால் ஏன் வந்து புறக்கணிக்கிறாங்க அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்வி. ஏன் புறக்கணிக்கிறாங்கன்னா இதுல வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் இருக்கு. இப்போ வந்து சமீபத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சீமான் அவர்கள் வந்து தொடர்ந்து வந்து பெரியாரை விமர்சிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. பெரியார் சொல்லாததெல்லாம் சொன்னாரு அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமான ஒரு பொய்களை மட்டுமே வந்து வாரி தெளிச்சிட்டு இருக்கிறாரு. இப்போ வந்து ஆஹ் சீமான் வந்து திராவிடத்தை ஃபர்ஸ்ட் எதிர்த்து அரசியல் பண்ணாரு. இப்போ வந்து பெரியாரை வந்து தொட்டாரு. பெரியாரை தொட்டவொடனே பிஜேபி வந்து மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி ஆயிடுச்சு. ஏன்னா வந்து பிஜேபி வந்து டைரக்டா பெரியாரை எதிர்த்தாங்க. இப்போ பெரியார் பிஜேபிக்கு அடுத்தபடியா வந்து பெரியாரை யார் எதிர்க்காங்கன்னா இந்து மதத்தை சார்ந்தவர்கள் மட்டுமே வந்து எதிர்ப்பாங்க. பெரிய அளவுல கட்சிகள் வந்து இங்க வந்து மதம் சார்ந்த கட்சிகள் வந்து நம்ம தமிழ்நாட்டுல வந்து கிடையாது. சாதி சார்ந்த கட்சிகள் இருக்கு, ஆஹ் கொள்கைகள் இயக்கங்கள் சார்ந்த கட்சிகள்லாம் இங்க இருக்கு. ஆனா வந்து சாதி சார்ந்த கட்சிகள் இருந்தாலும் பெரியார் வந்து பெருசா வந்து விமர்சனம் பண்ண மாட்டாங்க. மறைமுகமா விமர்சனம் பண்ணாலும் கூட பெரிய அளவுல வந்து விமர்சனம் பண்ண மாட்டாங்க. ஆனா சீமான் வந்து டைரக்டா வந்து பெரியாரை வந்து அட்டாக் பண்றாரு, பிஜேபி வந்து ஆதரவு தெரிவிக்குது. அப்ப அந்த பேச்சுக்கும் இந்த இடைத்தேர்தலுக்கும் மிகப்பெரிய ஒரு சம்பந்தம் இருக்கு. என்ன சம்பந்தம் இருக்கு? இப்ப பாத்தீங்கன்னா இடைத்தேர்தல் வந்து எதிர்கட்சி பல, அதாவது சட்டமன்றத்துல வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்கட்சியா இருக்கிற அதிமுக வந்து இதுல போட்டி போடல. ஆனா வந்து சீமான் வந்து எல்லா கட்சியிலும் எல்லா தேர்தலையும் போட்டி போடுற மாதிரி வந்து இதுலயும் போட்டி போடுறாரு. இதுல போட்டி போடுறாரு. சீமானுக்கு எப்படி வந்து பெரியார் பிறந்த மண் ஈரோடு மண்ணு. ஆனா வந்து சீமான் வந்து தைரியமா வந்து அங்க போய் நிக்கிறாரு, அவருக்கு ஓட்டு கிடைக்குமா அப்படின்னு கேட்டா கிடைக்கும். எப்படி கிடைக்கும்? அப்ப வந்து யாரோட ஓட்டுலாம் வந்து சீமான் வந்து அறுவடை பண்ணுவாரு அப்படின்றத மிகப்பெரிய ஒரு கேள்வியாவே நம்ம வைக்கிறோம். இப்ப வந்து சீமானுடைய சீமானுக்குன்னு ஒரு ஓட் பேங்க் இருக்கு. ஒரு ஐயாயிரத்துல இருந்து ஒரு பத்தாயிரத்துக்குள்ள இருக்கிற ஓட் பேங்க் வந்து கண்டிப்பா வந்து எல்லா தொகுதியிலும் வந்து அவருக்கு வந்து இருக்கு. இப்ப ஈரோடு இடைத்தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா அதே ஓட் பேங்க் இருக்கு. இப்ப பத்தாயிரம் தாண்டி வந்து சீமான் வந்து ஓட்டு வாங்குவாரா அப்படிங்கிற கட்டாயம் வாங்குவாரு. இப்ப பாத்தீங்கன்னா இப்ப பிஜேபி ஆல்ரெடி வந்து பிஜேபி கட்சியில் இருக்கவங்க பாத்தீங்கன்னா பெரியாருக்கும் திராவிடத்துக்கும் திராவிட கருத்துக்கும் திராவிட கொள்கைக்கும் எதிராக இருக்கிறவங்க தான் வந்து பிஜேபி கட்சியில இருப்பாங்க. இப்ப அவங்களுடைய ஓட் பேங்க் எங்க, உங்க ஓட்டு எங்க போகும்னா நாம் தமிழருக்கு தான் போகும். ஏன்னா வந்து ஆல்ரெடி வந்து அவங்க இப்ப பெரியார் விமர்சனம் பண்ணியிருக்காரு, அதனால வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போறதுக்கு தொண்ணூறு விழுக்காடு வாய்ப்பு இருக்கு. இப்ப அதிமுக கட்சியில இருக்கிறவங்க வந்து ஆஹ் சீமானுக்கு ஓட்டு போடுவாங்களா அப்படின்னு கேட்டா அது வந்து பெரிய ஒரு கேள்வி நிலையா தான் இருக்கு. இப்ப வந்து எப்படி வந்து அதிமுக கட்சிக்காரங்க வந்து சீமானுக்கு ஓட்டு போடுவாங்க? ஏன்னா டிஎம்கேக்கு ஓட்டு போட முடியாது. அப்ப சுயேட்சையா இருக்கிற வேட்பாளர்களுக்கு வந்து ஓட்டு போடுவாங்களா? அது வந்து அவங்க வந்து அந்தந்த பகுதியை பொறுத்து தான் இருக்கு. ஒவ்வொரு பகுதியிலும் வந்து ஒருத்தவங்க வந்து பெரிய பணம் படைத்தவர்களோ அதிகாரம் படைத்தவர்களோ இருப்பாங்க. அவங்க சார்ந்து வந்து மக்கள் வந்து ஓட்டு போடுவாங்க. அந்த கட்சிக்காரங்களும் அதிமுக கட்சிக்காரங்களும் சரி நம்ம சொந்தக்காரர் நிற்கிறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஓட்டு போடுவாங்க. இப்ப சீமானுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு கேட்டா சீமானுக்கு ஓட்டு போடுவாங்க. பெரியாரை விமர்சனம் பண்ணிட்டாங்க, எப்படி அதிமுக வந்து சீமானுக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்ற கேள்வி கேட்டா பெரியார பெரியாரை இழிவுபடுத்தலாம் சரி, திராவிடத்தை இழிவுபடுத்தினாலும் சரி, அதிமுகவுக்கு எந்த ஒரு பாதிப்புமே கிடையாது. அவங்க வந்து பெரிய அளவுல வந்து பெரியாரையே வந்து தூக்கி பிடிக்கிறது கிடையாது, திராவிடத்தையும் தூக்கி பிடிக்கிறது கிடையாது. அதிமுக இன்றைய இருக்கிற தலைமை தலைமையிலான அதிமுக வந்து பெரியாரையும் திராவிடத்தையும் பெரிய அளவில் தூக்கி பிடிப்பது கிடையாது. அப்ப திராவிடத்தையும் தந்தை பெரியாரையும் தூக்கி பிடிக்கும் கட்சி வந்து அதி திமுகவா இருக்கு. திமுக மற்ற முற்போக்கு சக்திகளும் வந்து திராவிடத்தையும் பெரியாரையும் ஆதரிக்கிறாங்க. இப்ப சீமான் வந்து இந்த அளவுக்கு ரோல் பண்றதுக்கு யார் வந்து அவங்களுக்கு அவருக்கு வந்து இவ்வளோ எஃபர்ட் போட்டு சீமானுக்கு வந்து இவ்வளோ ஆதரவு கொடுக்குறாங்கன்றது பிஜேபி. முழுக்க முழுக்க பிஜேபி தான் வந்து ஆதரவு கொடுக்குது. அங்க வந்து நிக்க இது இப்ப ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரியார் வந்து விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. இப்ப சப்போஸ் அதிமுக வந்து இந்த தேர்தல் நின்றுச்சுன்னா, அதிமுக வந்து இந்த தேர்தல் வந்து நின்னாங்கன்னா அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ஓட்டு பேங்க் ஓட்டு வங்கி இருக்கு. அதாவது ஒரு ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் ஓட்டு வாங்குறது அளவுக்கு கூட அவங்களுக்கு வந்து ஆளுங்க இருக்காங்க, கட்சி நிர்வாகிகள் இருக்கிறாங்க, தொண்டர்களும் இருக்கிறாங்க. அப்போ வந்து அதிமுக வந்து நிக்க கூடாது அப்படின்னு வந்து பிஜேபி வந்து மறைமுகமா கிடையாது, நேரடியாவே வந்து சொல்லியிருக்காங்க, நீங்க வந்து நிக்க கூடாதீங்க அப்படின்ற மாதிரி சொ- சொன்னாலும் இப்ப அதிமுக வந்து ஆஹ் எதுக்கு பயப்படுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதிமுக சரி ஓகே நாங்க நிக்கல, இது அவங்க அவங்க ஒரு அரசியல் பண்ணாங்க. என்ன அரசியல்னா இடைத்தேர்தல்ன்றது ஆளுங்கட்சி, அது வந்து அதிகாரத்தை வந்து அதிகமாக பயன்படுத்தி அவங்க வந்து ஜெயிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அரசியல் பண்ணிட்டு அவங்க வந்து விலகிட்டாங்க. அடுத்து வந்து விஜய் வந்து நிக்காததுக்கும் பிஜேபி ஒரு முக்கியமான ஒரு காரணம். அது அது ஒரு மறைமுகமான ஒரு காரணம் அது. அப்ப வந்து நாம் தமிழர் கட்சி வந்து ஏன் பிஜேபி ஆதரிக்க, ஏன் பிஜேபி டேரக்டா நிக்கலாமே, ஏன் பிஜேபி நிக்காம ஏன் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்கதான் மிகப்பெரிய ஒரு அரசியலே இருக்கு. நாம் தமிழர் கட்சிக்கு ஏன் வந்து பிஜேபி மறைமுகமான ஆதரவு கொடுக்குதுன்னா, இந்த அளவுக்கு அதிமுகவையும் நிக்க கூடாதுன்னு சொல்லிடுச்சு, தேமுதிகவையும் நிக்க கூடாதுன்னு சொல்லிடுச்சு, இந்த கட்சிகளை நிக்காம நாம் தமிழர் கட்சி மட்டுமே நிக்க வைப்பதற்கு காரணம் என்னன்னா, தந்தை பெரியாரை எதிர்த்திருக்கிறாருல்ல. அப்ப தந்தை பெரியாரை எதிர்த்து அவர் வந்து ஒருவேளை அதிமுக நின்றுச்சுன்னா அவருடைய ஓட் பேங்க் வந்து ஐயாயிரத்துக்கு கீழே குறையும், நோட்டாவுக்கு கீழே கூட குறையும். அது குறையாம இருக்கணும். ஆஹ் சீமான், அதாவது நாம் தமிழ் என்ற கட்சி அந்த உடைஞ்ச தேரை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரைக்கும் இழுத்துட்டு போகணும் அப்படின்றதுதான் வந்து பிஜேபியுடைய நிலைப்பாடு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் அதிமுக அழிஞ்சாலும் பிஜேபி கவலை கிடையாது, நாம் தமிழர் கட்சி அழிஞ்சாலும் பிஜேபி கவலை கிடையாது, மற்ற எந்த கட்சிகளா அழிஞ்சாலும் பிஜேபி கவலை கிடையாது. ஆனால் இந்த கட்சிகள்லாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரைக்கும் பிஜேபிக்கு பயன்பட வேண்டும், பிஜேபிக்கு காவடி தூக்க வேண்டும் அப்படின்றதுதான் வந்து அவங்களுடைய சித்தாந்தம். அதனாலதான் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து மறைமுக சப்போர்ட் பண்ணிக்கிட்டு அவங்க வந்து இருக்கிறாங்க. ஏன்னா ஒருவேளை வந்து சீமான் வந்து அதிமுக நின்று சீமான் வந்து ஐயாயிரம் ஓட்டுக்கு கீழே குறைஞ்சி நோட்டாவுக்கு கீழே குறைஞ்சிட்டாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரைக்கும் போக முடியாது. அவங்களுடைய அவங்க வந்து பெரிய அளவில் பேசு பொருளா மாற மாட்டாங்க. ஆஹ் அதனாலதான் வந்து பிஜேபி வந்து பேசும் பொருளா சீமான் வரணும் அப்படின்றதுக்காக தான் வந்து திமுக விசஸ் நாம் தமிழ் இப்படி ஒரு போட்டியை உருவாக்கி இரண்டாவது இடத்திற்கு நாம் தமிழ் வந்துச்சுன்னா தமிழ்நாட்டில் நாங்க தான் பெரிய கட்சி அப்படி என்பது நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் வந்து பெரிய அளவுல வந்து ஆஹ் இப்போ இது ஆஹ் ஆர்ப்பரிப்பாங்க. நாங்க ரெண்டாயிரத்துக்கு வந்துட்டோம் பாத்தியா, நாங்க தான் இங்க பெரிய ஆளு, நாங்க தான் திமுக எதிர்த்து, நாங்க தான் திமுக எதிர்கட்சி அப்படின்ற மாதிரி வந்து அவங்க வந்து ஒரு பிம்பத்தை உருவாக்குவாங்க. ஆனா வந்து பிஜேபிக்கு தெரியும் இவங்கெல்லாம் வந்து ஆஹ் எதிர்கட்சியா வர முடியாது, ஆஹ் ஒரு பத்து சதவீத ஓட் பேங்க் கூட வர முடியாத கட்சியா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் மாறிடும் அப்படின்றது பிஜேபிக்கு தெரியும், அதிமுக எல்லாத்துக்குமே தெரியும். அந்த நிலையை உருவாக்குறதுக்காக தான் வந்து பிஜேபி இது மாதிரி பண்ணுது. ஏன்னா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் இப்பவே வந்து சீமான் கட்சிக்கு கூட காலியாயிடுச்சு எல்லாத்துக்கும் தெரியும். இந்த கூடாரம் கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் வந்து போகட்டும், அது வரைக்கும் வந்து திராவிடத்தையும் பெரியாரையும் மிகப்பெரிய அளவுல விமர்சிக்க விமர்சிப்ப விமர்சனம் செய்வதற்கு சீமான் நமக்கு தேவை. அந்த தேவையை வந்து நம்ம வந்து கொண்டு போகணும்னா ரெண்டாயிரத்தி இந்த ஈரோடு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வந்து சீமானை வந்து மிகப்பெரிய அளவுல வந்து நம்ம வந்து ஒரு சக்தியை வந்து நம்ம வந்து நிரூபிக்கணும். அப்போதான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரைக்கும் சீமானுடைய அந்த வாய்ஸ் வந்து பெரியாரை எதிர்த்தே இருக்கும் அப்படி என்பதற்காக மட்டும்தான் வந்து சீமானை மட்டுமே வந்து பிஜேபி வந்து நிக்க நிக்க வைப்பதற்கான ஒரு சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா பிஜேபி வந்து அவங்களுடைய ஓட் பேங்க் அவங்களுக்கு தெரியும், அவங்களுடைய கள நிலவரம் என்னன்னு தெரியும். ஆனா வந்து நிக்கிறதுக்கு காரணம் என்னன்னா இந்த காரணம் தான். பார்ப்போம், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வந்து டி டிஎம்கே வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைய போகுது. இதை வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஆஹ் பெரியாரை எதிர்த்து நாம் தமிழர் கட்சிக்கு விழுகிற ஓட்டு ஒவ்வொரு ஓட்டும் வந்து பெரியாரை பெரியாரை எதிர்ப்பவர்களும் பெரியாரை விமர்சனம் பண்றவங்க தான் வந்து இருப்பாங்க. பெரியாரை விமர்சனம் பண்றவங்களும் பெரியாரை எதிர்க்கவங்க யாரு? சாதி வெறியர்களும் மத வெறியர்களும் தான். இந்த சாதி வெறியர்களும் மத வெறியர்களும் மட்டும்தான் பெரியாரை எதிர்த்து நிற்பாங்க. முற்போக்கு சிந்தனவாதிகள் யாருமே வந்து பெரியாரை விமர்சனம் செய்ய மாட்டார்கள், பெரியாரை எதிர்க்கவும் மாட்டார்கள். பெரியார் கருத்தோடு வாழக்கூடியவர்கள் தான் முற்போக்கு சிந்தனவாதிகள். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் ரிசல்ட் வந்த பிறகு நம்ம இதை பற்றி தெளிவாக வந்து ஒரு நல்ல வீடியோவை வந்து பதிவிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவுகளுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவு நோக்கி என்றும் காத்திருக்கிறோம். நன்றி, வணக்கம்.